எந்த அளவுக்கு மரியாதை வச்சிருந்தாங்க. ஒரு சின்ன சம்பவத்தை சொல்றேன். அரபு மக்களுக்கு மத்தியில ஆலோசனை செய்யப்பட்டு காபத்துல்லாவை புனர் நிர்மாணம் செய்யறாங்க. கட்டடம் எல்லாம் ரொம்ப பழசா போச்சு, இடிஞ்சு விழுவுற கண்டிஷன்ல வந்துருச்சு, இதை மறுபடியும் கட்டுவோம் அப்படின்னு சொல்லி அந்த கட்டடத்தை மறுபடியும் புதிதாக நாம் சீரமைப்போம் என்று அந்த மக்காவில் இருக்கக்கூடிய அனைத்து கோத்திரத்தார்களும், பனு அதி, பனு அப்துல் ஷம்ஸ், குறைஷிகள், அதே போல பனு ஹாஷிம், எத்தனை கோத்திரத்தார்கள் இருக்கிறார்களோ அனைத்து கோத்திரத்தார்களும் சேர்ந்து அந்த காபத்துல்லாவை மறுபடியும் எழுப்புறாங்க. காபத்துல்லாவுடைய கட்டடத்தை எழுப்புனதுக்கு பிறகு ஹஜ்ருல் அஸ்வதுடைய கல்லை பதிக்கணும். நம்ம உம்ராவுக்கு போயிருப்போம், மாஷா அல்லாஹ், ஹஜ்ஜுக்கு போயிருப்போம். ஹஜ்ருல் அஸ்வதுடைய அந்த கல்லை முத்தமிடக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருப்பான். தராதவர்களுக்கு அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் தருவானாக. அந்த ஹஜ்ருல் அஸ்வது சொர்க்கத்திலிருந்து வந்த கல்லு, மதிப்பு வாய்ந்தது. அந்த கல்லை எடுத்து இப்ப அதுல ஃபிட் பண்ணணும். இங்கதான் பிரச்சனை வந்துருச்சு. இந்த கல்லை யார் எடுத்து வைப்பது? யாருமே எடுத்து வைக்கிறது? இப்ப எல்லாருக்கும் சண்டை வந்துருச்சு. ஏன்னா இந்த கல்லை எடுத்து வைப்பது என்பது ஆக மிகப்பெரிய உயர்ந்த ஒரு அந்தஸ்து, உயர்ந்த அந்தஸ்து. மற்றொரு பக்கம் மக்கா மக்கள் எப்படிப்பட்டவங்கன்னு சொன்னா சின்ன விஷயம் கூட எடுத்து தர மாட்டாங்க, வீம்பு பிடித்தவர்கள். கர்வம், வீம்பு அப்படின்னு சொல்லி எத்தனை அந்த பண்புகள் இருக்கிறதோ அதுக்குள்ள என்னென்னலாம் அடக்கமோ அத்தனை குணமும் அவர்கிட்ட இருக்கு. விட்டு கொடுக்க மாட்டாங்க. காலாகாலத்திற்கும் அதை ஒரு பெருமையாக நினைக்கக்கூடியவர்கள். இப்ப அவங்களுடைய கோத்திரத்துக்குள்ள சண்டை வந்துருச்சு, இதை நாங்க தான் வைப்போம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே நிக்கிறாங்க. அவங்களுக்குள்ள சண்டை வந்துருச்சு, என்ன செய்யறதுன்னே தெரியல, பெரிய பிரச்சனை. கிட்டத்தட்ட அவர்களுக்குள்ளே ஒருத்தருக்கு ஒருத்தர் கொலை செய்யக்கூடிய அளவுக்கு தயாராயிட்டாங்க.